Bhagavadgita அத்தியாயம் 1, ஸ்லோகம் 32, 33, 34 மற்றும் 35. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர் ஜீவிதேன வாயேஷாம் அர்த்தே காங்ஷிதம் நோ ராஜ்யம் போகாஹ சுகானி ச தயிமே வஸ்திதா யுத்தே பிரணாம்ச த்யக்த்வா தனானி ச ஆச்சாரியः பிதரः புத்ராஸ் ததைவ ச பிதாமகः மாதுலாः ஸ்வசுர பௌத்ரः ஷாலः சம்பந்தினஸ்ததாः ஏதான்ன ஹந்தும் இச்சாமி க்னதோபி மதுசூதன அபி த்ரைலோக்ய ராஜ்யஸ்ய ஹேதோஹ கிம் நு மஹீக்ருதே நிஹத்ய தார்தராஷ்டிரான்னஹ கா பிரீதிஹ ஸ்யாஜ் ஜனார்தன. கோவிந்தரே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகிறோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்து இருக்க அவற்றை அடைவதால் என்ன பலன் வரப்போகிறது? மதுசூதனரே, ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க, அவர்கள் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்திலும் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களையெல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் நான் இவர்களுடன் போர் புரிய தயாராக இல்லை. திருதராஷ்டிரரின் மகன்களை கொல்வதால் நாம் எவ்வித ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறோம் என்ற கேள்வியை அர்ஜுனன் எழுப்புகிறான். கிருஷ்ணரை அர்ஜுனன் கோவிந்தர் என்று அழைத்தான். ஏனெனில் அவரே புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் அளிப்பவர். இந்த விசேஷமான வார்த்தையை உபயோகிப்பதன் மூலம் தனது புலன்களை எது திருப்தி செய்யும் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அர்ஜுனன் குறிப்பிடுகிறான். ஆனால் கோவிந்தர் நமது புலன்களை திருப்தி செய்வதற்காக அல்ல. நாம் கோவிந்தரது புலன்களை திருப்தி செய்ய முயன்றால் நமது சொந்த புலன்கள் தாமாகவே திருப்தி அடைகின்றன. ஜட வாழ்வில் ஒவ்வொருவரும் தத்தமது புலன்களை திருப்தி செய்ய விரும்புகின்றனர். மேலும் அத்திருப்திக்கு தேவையானவற்றை கடவுள் அளிக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஜீவன்களின் தகுதிக்கு ஏற்றவாறு அவர்களது புலன்களை இறைவன் திருப்தி செய்வாரே அன்றி அவர்கள் பேராசைப்படும் அளவிற்கு அல்ல. ஆனால் ஒருவன் மாற்று வழியை பின்பற்றும் போது, அதாவது தன் சுய புலன்களை திருப்தி செய்ய விரும்பாமல் கோவிந்தரின் புலன்களை திருப்தி செய்ய முயலும் போது, கோவிந்தரின் கருணையால் ஜீவனின் எல்லா ஆசைகளும் நிறைவேறுகின்றன. அர்ஜுனனுக்கு குலத்தினரோடும் உறவு முறையில் இருப்பவர்களோடும் ஆழமான பாசம் இருந்தது. அவர்கள் மீது இயற்கையாகவே அவனுக்கு உள்ள இரக்கத்தால் இங்கே சற்று வெளிப்படுகிறது. எனவே அவன் போர் புரிய தயாராக இல்லை. தனது செல்வத்தை நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் காட்ட அனைவரும் விரும்புவர். ஆனால் போர்க்களத்தில் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் கொல்லப்பட்ட பின் வெற்றியினால் தனக்கு வரும் செல்வத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது என அச்சமுற்றான் அர்ஜுனன். உலக வாழ்வின் ஒரு சிறந்த உதாரணம் இது. தெய்வீக வாழ்வோ இதிலிருந்து வேறுபட்டதாகும். பக்தன் இறைவனின் விருப்பங்களை திருப்தி செய்ய விரும்புபவன் என்பதால் அவர் விருப்பப்பட்டால் அவரது சேவைக்காக எல்லா விதமான செல்வத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் விரும்பாவிடில் ஒரு பைசாவையும் ஏற்கக்கூடாது. அர்ஜுனன் தன் உறவினர்களை கொல்ல விரும்பவில்லை. அப்படியே அவர்களை கொல்லும் அவசியம் இருந்தால் கிருஷ்ணர் தாமே அவர்களை கொல்லட்டும் என்று விரும்பினான். போர்க்களத்திற்கு வரும் முன்னரே அவர்கள் எல்லோரையும் கிருஷ்ணர் கொன்றுவிட்டார் என்பதையும் தான் வெறும் கருவியாக செயல்பட வேண்டியவனே என்பதையும் அவன் அறியவில்லை. அவ்வுண்மையை பின்வரும் அத்தியாயங்களில் நாம் பார்க்கலாம். இறைவனின் இயல்பான பக்தனான அர்ஜுனன் விஷமிகளான சகோதரர்களை எதிர்க்க விரும்பவில்லை என்றாலும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது பகவானின் திட்டம். தவறு செய்பவனை பகவானின் பக்தன் பழிவாங்குவது இல்லை. ஆனால் தீயவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வது இல்லை. தனக்கு தீங்கு இழைப்பவரை கூட பகவான் மன்னிக்கலாம். ஆனால் தனது பக்தர்களுக்கு தீங்கு இழைப்பவர் யாராயினும் அவர் மன்னிப்பதே இல்லை. எனவே அர்ஜுனன் மன்னிக்க விரும்பிய போதிலும் தீயவரை அழிப்பதில் பகவான் தீர்மானமாக இருந்தார்.